ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கொய்யாக்காய் ஊறுகாய், கொய்யாக்காய் சட்னி, கொய்யாக்காய் ஜூஸ். இந்த செய்முறை மெத்தடை வந்து இப்போது சேனலில் பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கொய்யாக்காய் இந்த மாதிரி காவட்டாக நீங்கள் வாங்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் காயும் இல்லாமல் கொஞ்சம் பழமும் இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரி காயை நீங்கள் வாங்கி, இந்த அடையாளத்துக்காக தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். மற்றபடி நான் இந்த காயை வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த காயை வச்சு இதோட குணம் மாறாமல் அப்படியே பச்சையாக செஞ்சாதான் நமக்கு உடம்புக்கு நல்லது. அது வதக்கியோ ஏதோ ஒரு கா பண்ணக்கூடாது. பச்சையாகவே அப்படியே எல்லா ஜாமானும் பண்ணாதான் உடம்புக்கு அதோட சத்து வந்து நமக்கு சேரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொய்யாக்காய் வச்சு சட்னி ஒன்று பண்ணிடுவோம். அதுக்கு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் உப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. இதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் கடைசியாக புழிஞ்சு ஊற்றணும். இதோட கொய்யாக்காய் சேர்த்து இது சட்னி பண்ணிடலாம். அடுத்தது வந்து இதே கொய்யாக்காயை வச்சு நீங்கள் ஒரு ஜூஸ் பண்ணலாம். இதே கொய்யாக்காய் வச்சு ஒரு ஜூஸ் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, தேங்காய், அதுக்கப்புறம் கொய்யாக்காய். இந்த கொய்யாக்காய் இதை வச்சு இதில் பாதி எடுத்துக்கிட்டா போதும். இதை வச்சு இதோட இயற்கை தன்மை மாறாமல் இதை ஜூஸ் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அடுப்பில் வைக்காம நீங்கள் பார்த்தாங்க பார்த்தீங்க செஞ்சீங்கன்னா தான் இது இதோட தன்மை உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து இதே கொய்யாக்காய் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கிட்டு தாளிச்சு கொட்டுறதுக்கு மட்டும்தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பெருங்காயம், மஞ்சள், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சோண்டு வந்து நான் வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் மல்லி, இதை வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதான். இது போட்டால் இது கொய்யாக்காய் ஊறுகாய் மாதிரி ரெடி ஆயிரும். இது கொய்யாக்காய் ஊறுகாய், இது கொய்யாக்காய் ஜூஸ், அதுக்கப்புறம் கொய்யாக்காய் தூள். இந்த மூணுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொய்யாக்காய் ஜூஸ் பண்ணிடலாம். அதுக்கு நான் நல்லா கொய்யாக்காய் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தோட தேங்காவும் சேர்த்துருவோம். தேங்காவும் சேர்த்து அதை ஃப்ரெஷ்ஷாக வடிகட்டி பண்ணோம்னா கொய்யாக்காய் ஜூஸ் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து சட்னிக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணிடலாம். இப்போ கொய்யா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா வடிகட்டி குடிங்க. ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த திப்பி வரும்போது க தொண்டையில் நரடும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி குடிச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஏன்னா கொய்யா விதையும் கொஞ்சம் க க தொண்டையில் இதாகும், அதுக்கப்புறம் தேங்காவும் கொஞ்சம் தொண்டையில் இதாகும். அதனால ரெண்டும் இருக்கிறதுனால கொஞ்சம் வடிகட்டி குடிச்சிருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு சட்னிக்கு வந்து சின்ன ஜாரில் ஃபஸ்ட்டு கொய்யாப்பழம் போட்டிருக்கேன். ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போ கொய்யா காய் ம காயை மட்டும் அடித்தாச்சு. இதுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இதோட நல்லா அடித்தோம்னா சுவையான கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொய்யாக்காய் ஊறுகாய் அதையும் பார்த்துருவோம். எல்லாம் பார்த்துட்டு டிஸ்பிளேல பார்ப்போம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து ஊறுகாவை தாளிச்சிருவோம்.
கடுகு வெடித்ததுக்கப்புறம் எல்லா பொடியும் ஒவ்வொரு பொடியும் அடுப்பு சிம் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டுருவோம். ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டோம்னா இந்த சூட்லேயே இந்த கொய்யாக்காய் கலந்துட்டா சுவையான கொய்யாக்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ பாருங்கள், கொய்யாக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலாக அரை அரை ரெண்டு மூ அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதையும் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொய்யாக்காய் ஊறுகாய் அப்புறம் கொய்யாக்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு கொய்யாக்காய் ஜூஸ், அந்த ஜூஸை வந்து இப்போ டிஸ்பிளேல பாருங்கள். சூப்பரான கொய்யாக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். கொய்யாக்காய் ஊறுகாய் ப்ளஸ் கொய்யாக்காய் சட்னி ப்ளஸ் கொய்யாக்காய் ஜூஸ் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியான ஜூஸாக கொடுங்க. இந்த ஜூஸ் சாப்பிட்றதுனால உங்களுக்கு தேங்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கனால அல்சருக்கு ரொம்ப நல்லது. வெல்லம் தான் இதில் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு மறக்காமல் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.